அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு சத்துக்கள் இருக்குது. ஒன்று பேரூட்டச்சத்து, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டச்சத்து. பேரூட்டச்சத்து அப்படின்னா பயிர்களுக்கு தேவையான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு, NPK, இது வந்து மூணும் வந்து பார்த்திங்கன்னா பேரூட்டச்சத்துக்கள். நுண்ணூட்டச்சத்துக்கள் அப்படின்னா மெக்னீசியம், சல்பர், ஜிங்கு, அப்புறம் அயன், மாலிப்டினம், போரான், அயன், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து இருக்குது. இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா பயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வெளுத்து போன மாதிரி இருக்கும், இல்லைன்னா பழுப்பு நிறமாக இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நரம்பு மட்டும் தெரியும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நுண்ணூட்டச்சத்து தான் வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த நுண்ணூட்டச்சத்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம தோட்டத்தில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் எந்த வெளுத்து மாதிரியும் இருக்காது, பசுமை நிறமாக நல்லா பல கலன்னு இருக்கும். அதுக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்களை வந்து நீங்கள் மண்ணில் போடணும். அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணும் போது அதை கலந்து அடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணும் போது நாம் எந்த மருந்து கூடனாலையும் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டால்வார்ட் கம்பெனியில் வரக்கூடிய M2 இது வந்து பார்த்திங்கன்னா லிட்டருக்கு வந்து 1 கிராமு. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் மெக்னீசியம் வந்து பார்த்திங்கன்னா 1.2%, ஜிங்க் வந்து பார்த்திங்கன்னா 3.5%, சல்பர் வந்து பார்த்திங்கன்னா 9%, அயன் வந்து பார்த்திங்கன்னா 0.4%, மாலிப்டினம் 0.01%, அது கூட போரான் வந்து பார்த்திங்கன்னா 0.2%, அயன் வந்து பார்த்திங்கன்னா 0.4% இருக்குது. ஸ்டால்வார்ட் கம்பெனியில் வரக்கூடிய M2 இது வந்து பார்த்திங்கன்னா லிட்டருக்கு 1 கிராமு, ஒரு ஏக்கராக்கு வந்து 200 கிராமு ஸ்ப்ரே பண்ணாங்கன்னா இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட்டு பற்றாக்குறையை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணலாம். புதினாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிங்கு பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. இந்த மருந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா 3லேருந்து 4 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கலர் மாறிடும், நல்லா பச்சை நிறமாக மாறிடும், நல்லா க்ரீனஸ் வரும், நல்லா வளர்ச்சி வரும். இலையோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா விரிஞ்சு நல்லா பட்டை பட்டையாக வரும். மறக்காமல் இந்த மருந்து வாங்கி யூஸ் பண்ணு.